ம். யார் இந்த நேரத்துல? சார் நீங்களா? ஆச்சரியமா இருக்கு. நீங்க என்ன இந்த பக்கம்?
பக்கத்தில் ஒரு மீட்டிங்க்காக வந்திருந்தேன்.
ஆஹ.
சரி, பக்கத்தில் தானே உன் வீடு, அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன்.
ஓ அப்படியா சார்?
ம், உள்ள வான்லாம் கூப்பிட மாட்டியாம்மா?
ஓ சாரி சார், உள்ள வாங்க.
நானே கேட்டு வர வேண்டியதாக இருக்குது. கதவு மூடிட்டு வா.
சரிங்க சார். உட்காருங்க சார்.
ஆ,
ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. என்ன சாப்பிட்றீங்க? டீயா காஃபியா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா. உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசலான்னு வந்தேன். இப்போ பேசலாமா?
ஆ சொல்லுங்க சார், என்ன பேசணும்?
அது ஒன்றும் இல்லை, ஏன் நீ கொஞ்ச நாளாக ஆஃபீஸ் பக்கம் வர்றதே இல்லை? ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். என்னாச்சு உனக்கு?
ஆமா சார், எனக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு கொஞ்சம் சரியில்லை. அதுக்கு தான் கொஞ்ச நாள் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டேன் சார்.
ஆஹா, ம், சரி சரி, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பொறுமையா வா.
ம் சரி, ஓகே சார். சார் அப்புறம் இன்னொன்று, என்னோட ப்ரமோஷன் விஷயம் என்னாச்சு?
அப்படியா? ஆமாம், இப்போ நீ எவ்வளோ சேலரி வாங்குறம்மா?
Twenty five sir.
ஓ அப்படியா? சரி, நீ எவ்வளோ இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்க?
ம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சார்.
ஓஹோ அப்படியா?
ஆமாம் சார்.
சரி, நீ கேட்ட இன்க்ரிமெண்ட்டை நான் உனக்கு தரேன். அதுக்கு பதிலாக நீ எனக்கு இந்த பாஸுக்கு நீ என்ன தருவ சொல்லு? நான் கேட்கறத கொடுப்பியா?
என்ன விஷயம் கேளுங்க சார். என்னால முடிஞ்சா கண்டிப்பா நான் செய்றேன்.
உன்னால முடிஞ்சதை தான் நான் கேட்குறேன். உன்னால கண்டிப்பா முடியும். நீ மனசு வச்சா கண்டிப்பா உன்னால முடியும்.
ஆ, என்ன சார் சொல்ல வர்றீங்க?
ஆமாம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஃபீஸில் வச்சு கேட்டா அது சரியா இருக்காதுன்னு தான் இப்போ உன் வீடு தேடி வந்து உன்கிட்ட கேட்குறேன். உனக்கு விருப்பம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா பரவாயில்ல, நான் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன்.
ஆ, ம். ம். சரிங்க பாஸ். நீங்க ஒண்ணு கேட்டதுக்கு அப்புறம் நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஆ, கண்டிப்பா நான் வரேன் Boss.
Okay, very good. அப்போ உனக்கு கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட் உண்டு.
ம். ம்.
சரி, அப்போ நான் கூப்பிட்றப்ப நீ என் கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்துரு என்ன?
Okay boss.
Okay, அப்போ நான் கிளம்புறேன்.
இருங்க பாஸ். ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஏதாவது சாப்பிட்டு போலாம்ல?
இல்லை இருக்கட்டும், நான் கிளம்புறேன். ஆஃபீஸ் போகணும்ல, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
ஓ!
சரியா? நான் வரேம்மா. ம்,
Okay sir.
பாய்மா.
Okay sir.